ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், டிசம்பர் மாதத்தில் சுக்கிரன் நாலு முறை பெயர்ச்சி அடைவதால் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் ஏற்படுமா, என்ன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தங்கள் ராசி மற்றது நட்சத்திரத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. டிசம்பர் மாதத்தில் பல முக்கியமான கிரக மாற்றங்கள் நடைபெற போகிறது. குறிப்பாக சக்தி வாய்ந்த கிரகமான சுக்கிரன் டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நான்கு முறை பெயர்ச்சி அடைய போகிறார். இந்த மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையும் குறிப்பிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா. இந்த சுக்கிர பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான மாற்றங்களை அளிக்க போகிறது. இவர்கள் வாழ்க்கையில அமைதி, செல்வம் மற்றது முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை வந்து அடைய போகிறார்களா. காதல், செல்வம் மற்றது ஆடம்பரத்தின் அதிபதியான சுக்கிரன் ஆண்டின் இறுதியில நான்கு முறை பெயர்ச்சி அடைவதால் மகத்தான அதிர்ஷ்டத்தை வந்து அடைய போகும் ராசிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிதுனம். சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாற்றங்களை அளிக்க போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் சமூகத்தில் உங்களின் நற்பெயர் அதிகரிக்கும். மேலும் உங்கள் கடின உழைப்பு அதிக லாபத்தை ஈட்டும். மற்றது உங்கள் முயற்சிக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்கும். பல்வேறு முதலீட்டுகளில் இருந்து அதிக வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா வணிகர்கள் வெவ்வேறு ஒப்பந்தங்களில் இருந்து லாபம் ஈட்டலாம். திருமண வாழ்க்கை அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் வந்து பார்த்தீங்கன்னா தரமான நேரத்தை செலவிட முடியும். இந்த காலகட்டத்தில் உங்கள் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அனைத்து துறைகள்லையும் மகத்தான வெற்றியை பெறலாம். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தினரின் வந்து முழு ஆதரவு கிடைக்கும். மேலும் நிதி நிலைமை கணிசமாக மேம்படும். அவர்கள் மற்றவர்களுக்கு கடனாக கொடுத்த பணத்தை கூட மீட்கலாம். அவர்கள் வாழ்க்கை துணையுடனான உறவு மகிழ்ச்சியானதாக இருக்கும். வேலையில் இருக்கிறவர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றது சக ஊழியர்களுடனான உறவு மிகவும் நன்றாக இருக்கும். மற்றது துலாம் ராசி. சுக்கிர பெயர்ச்சியால் அவர்களின் பல கஷ்டங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. நீதிமன்ற வழக்குகளை வந்து தீர்ப்பு அவர்களுக்கு சாதகமாக வரும். அவர்களின் முயற்சிகள் அவர்களுக்கு வந்து பெரிய வெற்றியை கொடுக்கும்னே சொல்லலாம். பெற்றோரின் ஆசீர்வாதத்தால் தான் அவர்கள் பல சாதனைகளை வந்து அவர்கள் செய்யலாம். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். திருமணமாகாதவர்கள் இப்போது அவர்களுக்கு பொருத்தமான துணையை வந்து கண்டறிய முடியும். கடின உழைப்பிற்கான பலன்கள் வந்து தேடி வரும். நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கக்கூட அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அவர்களின் ஆரோக்கியம் வலுவாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது.
மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் வந்து மீன ராசிக்காரர்களின் செயல்திறன் மற்றது நம்பிக்கை இரண்டும் வந்து பன்மடங்கு அதிகரிக்கும். வேலையில் இருக்கிறவர்கள் வந்து தங்கள் வேலையில் சிறப்பாக செயல்படவும் பொருத்தமான வாய்ப்புகளை பெறுவார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா மூத்த அதிகாரிகளின் ஆதரவை பெறுவார்கள். இந்த காலம் வந்து வணிகர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் வந்து நிலம், சொத்து அல்லது கட்டிடம் தொடர்பான வேலைகளை செய்கிறவங்களாக இருந்தாங்க இருந்தீங்கன்னு சொன்னால் பெரிய லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல்வேறு ஒப்பந்தங்களில் இருந்து பெரிய லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இந்த காலம் பொன்னான வாய்ப்புகளை தரக்கூடியதாகவும் மேலும் வெற்றிக்கான ஒரு வலுவான வாய்ப்புகள் வந்து இருக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.